இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் அந்த மாயா இருக்காங்களே, அவங்க பேசிகிட்டு இருக்க சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. அதான் எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகிட்டோம்ல, இனி நீங்கள் நட்சத்திராவை கூப்பிட்ற மாதிரி என்னையும் வந்துட்டு வாப்போன்னு கூப்பிட்டாலே போதும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் ஒன்று கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்ல எனக்கு புரிய வருது, எப்படி மிஸ்ஸஸ் சிதம்பரமானேன்னு கேட்குறீங்க அப்படித்தானே? எங்கள் அக்கா காண்டி தான், என் அக்கா காண்டி நான் என்ன வேணால் பண்ணுவேன், கார்த்திகை தீபாவை பழி வாங்குறதுக்காண்டி தான் நான் சிதம்பரத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சிதம்பரத்துக்கு என் மேலே ஒரு சின்னதாக ஆசை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அது மூலியமாகவே சிதம்பரத்தை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் கிடையாது, கார்த்திக் எதிராக தூண்டி விட்டதே நான் தான், தீபாவை எங்கள் கம்பெனிக்கு பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தது எல்லாமே நான் தான். கார்த்தியை பழி வாங்குறதுக்கு சிதம்பரத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதனால தான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் இந்த கல்யாணம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்க, அக்கா காண்டி நான் என்ன வேணால் செய்வேன், அதுக்காண்டி தான் இந்த கல்யாணம் கூட. மொத்தத்தில் தீபாவை அசிங்கப்படுத்தி அந்த வீட்டை விட்டே வெளியேற்றணும், இதுதான் என்னோட எண்ணம் அப்படின்னு சொல்ல, அந்த கார்த்தி வேற ஏதோ புதுசாக பல்லவியை கொண்டு வந்து நிப்பாட்ட போகிறேன் தீபா பர்த்டே அன்னைக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை தீபாவை பற்றி உண்மை தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, சிதம்பரத்துக்கிட்ட சவால் வேற விட்டுருக்காரு, நான் வந்துட்டு தீபா வந்துட்டு பெரிய பாடகி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா நம்ம கூட்டத்தில் கண்டிப்பாக வேற ஒரு ஆளையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூபாக்கு தான் கால் பண்ணுறாங்க. நடந்ததெல்லாம் சொன்னதுமே தீபா விஷயத்தில் என்ன ஹெல்ப் பண்ண எனக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா கிட்ட இந்த மாதிரி கார்த்திகை எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்ல, என்னது தெரிஞ்சிருச்சா, ஐயோ நான் உன்னை பெரிய பாடகியாக்குன்னு நினச்சேனே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி பண்ணிட்டானே அவன் அப்படின்னு சொல்ல, என்னமோ சொந்த குரல் இருக்கிற மாதிரி பாடகியாக்க போகிறாங்களாம். அடுத்து வந்துட்டு இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட கேட்க, கண்டிப்பாக நான் இந்த திட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், ஏன்னா எனக்கு தீபாவை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டும் வந்துட்டு மீட்டிங்கை போட்டுட்டு இருக்குதுங்க. அடுத்து மீனாட்சி வந்துட்டு தீபாக்கு எப்படியாவது இதை கால் பண்ணி சொல்லணும். ஃபோன் பண்ண போக கார்த்தி வந்துட்டு டக்குன்னு ஃபோன் எடுத்துடுறாங்க. அண்ணி ஃபஸ்ட்டே வந்துட்டு இது தீபா தான் பல்லவின்னு உங்களுக்கு தெரியுமா, ஏன் என்கிட்ட சொல்லாம மறைச்சிங்க அப்படின்னு கேட்க, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருந்தா நான் சொல்லவே இல்லை, ஆல்ரெடி தீபா பயந்துட்டு இருந்தா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க கார்த்தி அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, சரி விடுங்க, நாளை கழிச்சு பர்த்டே அன்னைக்கு தீபாக்கு இந்த சர்ப்ரைஸை சொல்லலாம், அதுக்குள்ளே நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல, சரி கார்த்தி, ஆனால் நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரூபா மூலயமா அங்கே பாடுறதுக்கு ஏற்பாடு பண்ண வச்சதே நான் தான் அப்படின்னு சொன்னதுமே, சரிங்க கார்த்தி, நான் இதை பற்றி எது தீபா கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுற. கார்த்தி வந்துட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்த சீனில் தீபா வீட்டுக்குள்ளே வராங்க. பார்த்தா மீனாட்சியை காணும், சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. சரி நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுமே கார்த்தி வந்துட்டு நெத்தியில் அடிபட்டு உட்காந்துருக்காங்க. ஐயோ சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா பாசமாக ஓடி போக, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திரும்புகிறாங்க. ஏன் சார் நான் தொடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அப்புறம் ஏன் சார் திரும்பிக்கிட்டீங்க அப்படின்றாங்க. ஏங்க நீங்கள் தான் வந்துட்டு என்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்களா, எதுக்கு என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சும்மா ஒரு மிரட்டுற மாதிரி போட்டு வாங்குறாரு.
சார் நான் என்ன சார் பண்ணேன், நான் என்ன சார் அப்படி தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாளான்னைக்கு உங்கள் பர்த்டே தானே, அதை தான் சொன்னேன், ஏன் என்கிட்ட சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து சார் அப்படின்றாங்க. நாளான்னைக்கு உங்கள் பர்த்டே வந்துட்டு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன், நீங்கள் வந்துட்டு அது கோஆப்ரேட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்ல, சார் அதெல்லாம் வேணாம், என் பர்த்டேவெல்லாம் நான் அப்படி கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லைங்க இந்த டைம் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிடு. சரிங்க சார், அந்த நெத்தியில் என்ன அடிபட்டுச்சு நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளோதான் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தீபா எதை யோசித்த மணிக்கே இருக்காங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யா ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திகை தேடி டிசைன்லாம் பண்ணுவாங்கல்ல, அவர் வந்திருக்காரு. வந்ததுமே கார்த்தியும் வர்றாங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு நல்ல டிசைனாக எடுங்க, அந்த டிசைன் வந்துட்டு புதுசாக இருக்கணும், அப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா பார்த்துட்டு கோவத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தீபாவை பார்த்து மீனாட்சி சொல்கிறாங்க, பாத்தியா உன் ஹஸ்பண்ட் வந்துட்டு எப்படி உனக்காக பார்த்து பார்த்து செய்கிறாருன்னு அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நான் கூட வேணான்னு தான் சொன்னேன், எனக்காக இவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாக்கா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு வந்துட்டு கார்த்திக் சார் சொன்னார், உங்களுக்கு அது என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, மீனாட்சி வந்துட்டு வாய் தவறி சொல்ல போயிடுறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த சைடு யாபகப்படுத்த, அது ஒன்றும் இல்லை தீபா, அது வந்துட்டு கார்த்தியை உங்கள்கிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த டிசைனரை அமுச்சு விட்டுட்டு இந்த சைடு வந்துட்டு இங்கே பாருங்க அண்ணி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்போ ஆஃபீஸ் கால் வருது. ஸ்னேகா கால் பண்ணுறாங்க. சிதம்பரத்தோட ஒய்ஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, உடனே வருவீங்களா அப்படின்னு சொல்ல, சரி நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யா போயிட்டு அவங்க அத்தை கிட்ட என்னத்தை கார்த்தி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போ, தீபா வர சொல்ல அப்படின்னு சொல்லிடுறேன். தீபா வந்துட்டு அடுத்து உள்ளே வர்றாங்க. இங்கே பாரு, நீ இந்த குடும்பத்துக்கு நல்ல மருமக, இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்க நினச்சேன்னா நான் சொன்னதை செய்ய அப்படின்றாங்க. என்னத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்ல, முருகருக்கு 12 வாரம் நீ தொடர்ந்து விளக்கேற்ற வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்ல, சரிங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கிட்டு கிளம்பிட அந்த ஜோசியர் சொன்னதையே அபிராமி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு ஆஃபீஸ் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மாயா உட்காந்துருக்காங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் சொல்லியிருப்பாங்களே மிஸ்டர் சிதம்பரம் அப்படின்னு சொல்ல, சரிங்க என்ன வேலை அப்படின்னு சொல்ல, நட்சத்திரா உங்களை பற்றி சொன்னது ஒன்றுமே மாறல, நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நட்சத்திராவா அப்படின்ற மாதிரி கார்த்தி ஷாக்காக, ஆமாம் ஆமாம் நட்சத்திரா வேறு யாரும் கிடையாது, என்னோட ஓன் சிஸ்டர் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ஷாக்காகி போய் உட்காந்துருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.